Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 3வது வசனம். கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம். பாருங்கள், எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள் இன்றைக்கு பாடலாய் பாடினார்கள். இந்த வார்த்தையை அவங்க எப்போ சொன்னாங்க? செங்கடலை கடந்து வந்ததற்கு பிறகு, செங்கடலை தாண்டி வெளியில் வந்ததுக்கு பிறகு அவர்கள் பாடுகிறார்கள், கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். பாருங்க, அந்த இடத்துல தேவன் அவர்களுக்காக ஒரு வழியை உண்டாக்கினார். செங்கடல் ஒரு பெரிய தடையாக இருந்தாலும் அந்த தடையை தாண்டி வரும் பொழுது, அந்த செங்கடல் நடுவே வரும் பொழுது ஒரு பெரிய ஆச்சரியம்தான். ரெண்டு பக்கமும் தண்ணீர் மதிலாய் இருக்கிறது. அதன் வழியே அவர்கள் கடந்து வந்து அக்கறை சேர்ந்ததற்கு பிறகு அவர்கள் சொல்லுகிறார்கள், கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் செங்கடலை போன்ற உள்ள ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு வியாதியோ இருக்குமே ஆனால் இன்றைக்கு தேவன் அதை உங்களுக்காக பிளக்கிறது மட்டுமல்ல, ஆண்டவர் ரெண்டு விதமாய் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்ய போகிறார். செங்கடலை பிளக்கிறவர் உங்களை தொடர்ந்து துரத்தி கொண்டு வந்து வருகிற அந்த பார்வோன் என்கிற பிசாசினுடைய கிரியைகளை இதே செங்கடலிலே அவர் அமிழ்த்த போகிறார். அதற்காக தான் செங்கடலை திறக்க போகிறார். அதிலே கர்த்தர் யுத்தம் செய்தார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் அதன் வழியே போகும்பொழுது அவங்க கண்கள் திறக்கப்படுது. இதை யுத்தம் பண்ணினது எங்கள் தலைவர் மோசே இல்லை, மோசே எங்களுக்கு ஒரு தலைவனாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆனால் எங்கள் எல்லாரையும் அழைத்து வந்து நடத்தின சேனைகளின் கர்த்தர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். இன்றைக்கி உங்கள் குடும்பத்தில் சில சூழ்நிலையாக போகிறீங்களா? நீங்கள் சீக்கிரத்தில் பார்க்க போகிறீங்க, என் குடும்பத்தின் நடுவே கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார், என் படிப்பில் கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார். நீண்ட காலமாக இதை முடிக்காமல் நான் அப்படியே நின்று கொண்டிருக்கிறேன், ஸ்ட்ரக்காய் நின்று கொண்டிருக்கிறேன். அதை முடிப்பதற்கு, அதை ஜெயிப்பதற்கு, அதை தாண்டுவதற்கு யுத்தம் செய்கிற ஒருவர் உங்களோடு உண்டு. அவர் உங்களுக்காக யுத்தம் செய்து பெரிய காரியங்களை உங்களுக்காய் செய்ய வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. நீங்களும் இதை போல பாடல்களை பாட கர்த்தர் உதவி செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீர் இவர்களுக்காக யுத்தம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.